வான்கோழி முட்டையோட இருக்கு இதுல. எங்க வந்துக்கிற? கடைக்கு வந்துக்கிறியா? இப்பதான் முயல் பாக்குறேன், அதனால பாக்குறேன். இல்லைன்னா டிவில பாத்துருக்கா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு தேவையான சாமான்லாம் வாங்கி. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே அதுவுமா வந்து நம்ம வீட்டில் சமையல் எதுவும் செய்யலைங்க.
இன்னைக்கு வந்து சண்டேங்க.
அதனால மாமா வந்து அவுட்டிங் கூட்டின்னு போயிருன்னு இருக்காரு. எங்கெங்க கூட்டின்னு போக போறாருன்னு தெரியல. எங்களுக்கு வேற பீஸா வாங்கி தர பீஸா வாங்கி தரேன்னு வாங்கியே தரல. இன்னைக்கு சமையல் ஃபுல்லாக வீட்டில் இல்லை, வெளியே தான் 3 வேளையும் சாப்பாடுன்னு சொல்லியிருக்காரு.
அப்பெல்லாம் இல்லைங்க, அப்பெல்லாம் இல்லை,
காலையில டிஃபனு, மதியம் லஞ்சு, நைட்டும் டிஃபன் வந்து 3 வேளையும்.
இல்லை இல்லை அப்பெல்லாம் ஹோட்டலில் சாப்பிட்டா நேரத்துக்கு ஆகுது. நம்ம ஒன்றும் அவ்வளோ ஒரு இது இல்லை. இன்னைக்கு
என்னதானா? போகலாம். குட்டி லட்டுக்கு வந்து இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டுருங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சண்டே ஸ்பெஷல் என்னன்னா நம்ம சேனல்ல வந்து டிஃப்ரெண்டான ஒரு குக்கிங். அதுவும் லலிதா வந்து எப்படி செய்ய போறானே தெரியல. லலிதா வாங்கி கொடுத்தா செய்வியா?
வாங்கி கூட செஞ்சுட்டா போச்சு.
அப்புறம் வந்து நம்ம குட்டி லட்டுக்கு ட்ரெஸ் எப்படி சொல்லு. எனக்கும் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்றேன். ஆனா உங்க ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு காமி, நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ண சொல்லு. டே அப்பா அதுடா அது.
ஏய்
இப்பெல்லாம் வந்து அப்பான்னு கூப்பிட்றான், திரும்பி பார்க்கலன்னா டே அப்பா.
என்ன இருக்குது நானா, என்ன இருக்குது நானா காட்டு. ஐயோ ஊ நானா, நேத்து எப்படி நானா உன் காதுல ஊ போச்சு?
நேத்து காதுல வந்து
எந்த காதுல ஊ போச்சு?
இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல வந்து புதுசா வந்து ஒரு குக்கிங் ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ட்ரை பண்றோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா என்ன பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி பாருங்க. ஆனா எல்லாரும் ஃபாலோ பண்ண சொல்லுங்க.
சரி கடைக்கு போலாம் வாங்க, பாய் சொல்லிட்டு வா.
சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன வாங்குறேன்னு வந்து பாருங்க. என்ன நான் பண்ற?
அவ என்ன சொல்றானா, மேல ரோஸ்மரி அடிக்க வச்சிருக்கோம்ல, அதை இப்படி இப்படி பீஸ் பீஸ்ன்னு அடிக்கணுமா? எப்படி அடிக்கணும்?
Piece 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 kiss.
kiss kiss கிஸ்கா கிஸ்கான்ற மாதிரி.
அப்பாவுக்கு ஒரு முத்தா, அப்பாவுக்கு ஒரு முத்தா. அப்பா அவங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் வாங்கிக்கோங்க.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வர்ற வழியில பசி எடுத்துச்சு, அதனால சாப்பிடலான்ட்டு ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா வந்து பொங்கல் கேட்டிருக்கா, இன்னும் பொங்கல் எடுத்துட்டு வரல. அதுக்கு முன்னாடி தோசை, ஆனியன் தோசையும் பூரியும் போட்டு எடுத்துன்னு வந்துட்டாங்க.
பொங்கல் இல்லையாம்மா?
பொங்கல் இல்லையா? ஆனா பொங்கல் அப்புறமா தராங்களா, இப்ப தோசை சாப்பிடுவோம். பொங்கலா? சரி எடுத்துட்டு வராங்களா? நீ அதுக்கு தோசை சாப்பிடுவோம். ஓகே, நீ பிச்சு சாப்பிடுதா? பூரி சாப்பிடுறியா? பூரி சாப்பிடுறியா? நல்லா இருக்குதா? ஸ்ரீவாணி பூரி சாப்பிடுங்கிறா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம்.
தண்ணியா?
ஸ்ரீவாணி என்ன சாப்பிடுற? தண்ணியா?
சரி, எனக்கா இவ்வளோ பெரிய தோசை போதுமா?
ஆம். ம்,
ஆ என்ன லலி, நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன்ப்பா. ஆனியன் சாப்பிட்டேன், ஆனியன் தோசை சாப்பிட்டேன் நான்.
சாப்பிட்டியா இல்லையா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சாப்பிடலாம்.
யாரையும் நான் கூப்பிடல சாப்பிட்றப்போ.
நான் கூப்பிடுவேங்க. ஏன்னா எனக்கு தங்கச்சிங்க, அத்தைங்க, அத்தாங்க, மாமாங்க எல்லாமே எனக்கு சப்போர்ட் பண்றாங்கல்ல.
எனக்கு இந்த உருளைக்கிழங்கு தோசை பிடிக்கும்.
இது வரைக்கும் என் லைஃப்ல காலையில வந்து ஹோட்டல்ல சாப்பிட்டதே இல்லைங்க இது வரைக்கும்.
ஆ ஆ, அதான் எங்க அண்ணன் ஆட்டோ இருக்கும், ஊரு ஊரா சுத்தினுங்கிறோம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அதுவும் வந்து ஞாயிற்றுக்கிழமைனா வீட்டில் எப்பவும் 10 மணிக்கு 9 மணிக்கு எழுந்துப்பேன். இப்போ காலையிலே கிளம்பி ஏந்து வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற இது ஆனால் நல்லா இருக்குதுங்க உண்மையிலே.
இன்னைக்கு தலைவர் சீக்கிரம் இருந்தாரு. காலையில முடிஞ்சிச்சுங்க. இப்ப மதியம் என்ன லஞ்சுப்பா? பிரியாணியா என்னது?
தெரில.
வான்கோழி பிரியாணி வாங்கி கொடுப்பா.
வான்கோழி பிரியாணி.
ஆ,
சரி ஓகே.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை வான்கோழி பிரியாணி சாப்பிடணுன்ட்டு.
நம்ம வீட்டில் செஞ்சால் மட்டும் இந்த சட்னியோ சாம்பார் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்க மாட்டேது. இங்கே மட்டும் எப்படி டேஸ்ட்டாக இருக்குது?
என் முகத்தைய பார்த்து பார்த்து உனக்கு சீன் போனா இல்ல, அந்த மாதிரி தான் இது.
ஓ, டக்குன்னு சாப்பிட்டா எதுவாக இருந்தாலும் நல்லா இருக்கும்னா.
அதே மாதிரிதான். கரெக்டா சொல்லிட்டேனா? கடிக்கணா?
கடிக்காது கடிக்காது, கொடுங்க கொடுங்க, வாங்கிக்கணும்.
பார்த்து கெட்டியா பிடிக்கணும், மேலோக்க பிடிக்கக்கூடாது.
கடிக்காதம்மா இது லலிதா.
நான் வான்கோழி பிரியாணி கேட்டேன், அதனால வான்கோழி.
இதோட கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்கா? ஒரு 2.5 கிலோ 2 கிலோ வர மாதிரி.
அவன் கை கொடுத்துருக்கான், எல்லாருக்கும் கை கொடுத்துருக்கான். ஆ ஓகே, ஹாய் போடுமா. ஹாய்.
ஸ்ரீவாணி ஃபேன்ஸுங்க நிறைய பேர் இருக்காங்க அரக்கோணத்துல. இல்ல நானா? அக்காங்களா பாத்தீங்களா? கை குத்தாங்களா அக்காங்க? ஓகே போட்டாங்க. உள்ள போயிடுங்க. அப்படியே பாய் சொல்லு, பாய் சொல்லு.
இறக்காதடே, உடைக்காதடே, பிஸ்கெட் ஒன்றா டே, 20 ரூபாய் கோல்டு வின்னர். நீ சரியா வேலை செய்யலாம் சொல்றதுக்கு தான்.
ஸ்டீவன் எங்க வந்துக்கிற? எங்க வந்துக்கிற? கடைக்கு வந்துக்கிறியா? பாருமா. இதுவா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு தேவையான சாமான்லாம் வாங்கியாச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து மூட்டை கட்ட போகிறோம். எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? இங்கே யாரா வருவாங்கல்ல.
இந்த அப்படியே வச்சுருமா, இதை நம்மளுது ஏற்றுன்னு வர
கவுருங்க. thanks சொல்லுங்க. நான்
பாய்.
எல்லா சாமானும் வாங்கியாச்சா? நானா போலாமா? மாமா ஆட்டோல ஏற்றி இல்லாமா? Okay okay. பாபா
ஓகேம்மா.
வீடியோலாம் நிறைய பார்ப்பேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்ல மாமியார் மருமக நல்லா பாண்டிங் நல்லா இருக்கு.
அப்ப சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
பண்றேன், கண்டிப்பா பண்ணுவேன், லைக் பண்ணுவேன்.
இங்க சரி, ஓகே.
லைக் பண்ண சொல்ல, இங்க சொல்லண்ணா.
நான் அழுங்க
வெயிலுமா
அப்படியா? வாங்கிட்டீங்களா எல்லாம்?
இல்ல இல்ல, இன்னும் வரும்.
வாங்கிட்டுமா, வாங்கிட்டு.
பாய்
வரட்டாங்க. மாமியார் மருமக ரொம்ப பாண்டிங் நல்லா இருக்கு உண்மையிலேயே.
பாய்.
தேங்க்ஸ்க்கா. வான்கோழி நம்ம பார்த்தோங்க, அதுக்குள்ள வந்து உரிச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து இதுதான் செய்ய போறோம். வான்கோழி முட்டையோட இருக்கு இதுல. அண்ணா ஓகே வேணா? கொய் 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 எப்படி இருக்குது கொய்? நம்ம இப்ப எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா அரக்கோணத்துல தான் இருக்கோம். அரக்கோணத்துல தான் இருக்கு இந்த கடை கூட. அபி சிக்கன் சென்டர். காய் இல்ல முயல் குட்டி. நீ பண்ணு, நீ பண்ணு.
இது பண்ணு, இது பண்ணு. இப்பதான் முயல் பாக்குறா, அதனால அவ ஏன்னா டிவில பாத்துருக்கா, டேப் வச்சா டேப்ல பாப்பா. இப்பதான் முயல் பாப்பா. இதோ, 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 இந்த இப்படி போடு. அது கொஞ்சம் பெருசா போட்டுருங்க.
வாங்கி நேது ஐஸா? ஐஸ் சாப்பிடலாமா நீ? ஆ சாப்பிடலாமா ஐஸு? ஆ எத்தனை ஐஸு? எத்தனை ஐஸ் நானா?
அங்க ஹோட்டல்ல வேலை செய்யறவங்க இன்னைக்கு என்ன ப்ரோக்ராமு இப்படி இப்படின்னு ஆடி காமிக்கிறாரு.
யாருக்கு? சரி நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. சரி நீ சாப்பிடு, நான் ஒன்று
அண்ணா இந்த வண்டி எவ்வளோண்ணா?
ஆ இப்போ நீ வீடு வச்சுருக்கிறல்ல?
ஆ வீடு என் வீடு ரேட்டா?
ஆமா, உன் வீடு ரேட்டு தான் இந்த வண்டி.
சாமி வாங்கலாம் முடியாது நம்மளால. நான் தொட்டாவது கொண்டு
நீ ஏன்னா தொட்டு கும்பிட்ற?
நீ ஏன் தொட்டு கும்பிடுற?
இல்லை, நமக்கு அது வாங்குற அளவுக்கு வசதி வருமோ வராதா?
வருவான் குணா, கவலைப்படாத.
நான் எவ்வளோ?
தொட்டாவது கொண்டுக்கலாம்.
35 லட்சம் ரூபாய் நான் அந்த வண்டி.
அவ்வளோதானா?
ம், உன் வீடு ரேட்டு.
அப்போ வீடு ரேட்டு சரிதான். நான் வீட்லேயே இருந்துக்கிறேண்ணா.
எனக்கு தெரியும், அதுக்கு பல்லு கூசுமே கச்சி சாப்பிட்டா.
இரு.
கூசாது.
எடுத்துக்கோ.
முன்ன பின்ன ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும். வாய தர்றியே, எப்படி இருக்கிறா பாரு. இங்க பாருங்க, ஒண்ணு போதுமா? என்ன பண்ற?
ஏய் முறைக்கிறா, நீ போதுமான்னு கேட்டல,
சரி நான் அப்பா வாங்கி தரேன் இன்னும் நிறையா. ஓகே ஓகே,
அதை சாப்பிட்டுக்கா ஃபர்ஸ்ட்.
அது சாப்பிட்டு, அது சாப்பிட்டு, அதை சாப்பிட்டு வாங்கிக்கோ.
அது சாப்பிட்டுட்டு வாங்கிக்கோ.
இந்தாங்க.
இந்த பையன்
ஒரு வழியா பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்தாச்சுங்க. எப்பா
ஒரு வழியா எல்லா வேலையும் முடிஞ்சாச்சு.
பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சுட்டு வந்தாச்சு.
கடைக்கே அதிகமாக ஒரு நாள் செலவு எவ்வளோ தெரியுமா? பில்லு பார்த்தா தான் தெரியும்.
15,000 ரூபாய்.
கமல் வந்து பிறகு தான் தெரிஞ்சு. அது
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு மளிகை சாமான் கடைக்கு எல்லாத்துக்கும் அப்போ கால்ரி மளிகை சாமான் எல்லாமே வாங்கியாச்சு. இது பாருங்க எவ்வளோ வெயிட் இருக்கும் பாருங்க.
கீழே பிடிக்கும், அதை பிடிச்சி வலிங்க. இருங்க இருங்க இருங்க, கீழே இறக்குங்க, கீழே.
நீ வாயம்மா.
ம் ம் அப்படியே விட்டுருங்க.
புடிமா.
எடுத்துக்கலாம்.
வானா உள்ள.
ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சு. நீ
நம்ம வந்து வான்கோழி வாங்கினோம், அதனால அண்ணன் வந்து சிக்கனும் வாங்கினாங்க.
ஆமாம்
எப்படியா இருந்தாலும் செஞ்சா நம்ம வீட்டுக்கும் மாறும், அண்ணன் வீட்டுக்கும் மாறும்.
ஆமாம்
இருந்தாலும் தனித்தனியாக கொஞ்சம் செய்யணும்ல.
பா, டயர்டாகுதுப்பா.
டயர்டாயிடுச்சு. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா செய்ய வேண்டியதான். அதுக்கு முன்னாடி ஸ்ரீவாணிக்கு சாப்பாடு ஊட்டிடணும்.
ஆமாம், சாப்பாடு ஊட்டினாங்க குழந்தைக்கு.
பாருங்க, நான் வான்கோழி பிரியாணி ஏதோ ஆசைப்பட்டு கேட்டேன், கடைசியாக என் தலையிலேயே கட்டிட்டாரு.
ஒரு வழியாக கடைக்கு போயிட்டு வந்தாச்சு.
செலவு எவ்வளோ ஆச்சு?
மொத்தமாக இந்த பாருங்க, மூட்டை பாருங்க, அரிசி மூட்டையும் வாங்கிட்டு வந்தாச்சு.
அரிசி மூட்டை வேற தீந்துடுச்சு நம்ம வீட்டில்.
அரிசி மூட்டையும் வாங்கிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு மளிகை சாமான், அப்புறம் வந்து கடைக்கு மளிகை சாமான் எல்லாமே வாங்கி வந்தாச்சு. அதோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி காலைல சாப்பிடவே இல்லை, நானும் சாப்பிடல. ஹோட்டலில் போய் வாங்கி கொடுத்தாச்சு. ரொம்ப அப்படியே சொல்கிறது டயர்டாச்சு. டைம் எத்தனை மணிக்கு நாங்கள் போனது? 9 மணிக்கு போனது. ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா 2:15 ஆகுது.
வர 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 வர
2:15 ஆகுதுங்க டைமு.
நானா பின்னாடி போ, பின்னாடி போ.
நானா அப்பா புடி, நானா அப்பா புடி, அப்பா.
அப்பா பிடிச்சி தூக்கிக்கோ.
இப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி வந்துரு. ஆனா ஒரு பின்னாடி.
ஓகே. அப்புறம் சமைக்க வேண்டியதுதான், சமைச்சு அது சாப்பிட வேண்டியதுதான். வான்கோழி தொக்கா பிரியாணியா இதுக்கப்புறம் தான் தெரியும்.
பிரியாணி வேணாப்பா, ஆஹா, தொக்கு செஞ்சிடலாம்.
பிரியாணி வேணாவா? ஏன்பா தொக்கே செஞ்சிடலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். காலையில் 9 மணிக்கு போயிட்டு 2:15க்கு வந்திருக்கோம். ஒன்றும் சாப்பிடல. வரும்போதே வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்தாச்சு. பாப்பாக்கும் சாப்பாடு எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு.
புவானோ.
பூவா நோ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்பதான் நாங்க தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுறேன்.
ஓகே பாய்.
பாய். நானா பாய் சொல்லு.
நானா பாய் சொல்லுங்க நானா.
Okay bye.
No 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 no.
No no.